அஸ்ஸலாமு அலைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை அல்லாஹ்க்காக வேண்டி ஃபுல்லாகவே பாருங்கள். நன்மை கிடைச்சி போகும் உங்களுக்கு. இந்த பிள்ளையோட பேர் வந்து ஐமான். வயசு வந்து ஒரு வருஷமும் பத்து மாதம். இந்த பிள்ளையோட ஈரல் லிவர் வந்து நாளுக்கு நாள் கரைஞ்சி கொண்டே போகுது. இப்போ நூற்றுக்கு எண்பது வீதம் ஈரல் கரைஞ்சி முடிஞ்சு இன்னும் இருபது வீதம் தான் நீக்குது. டாக்டர்ஸ் மாதிரி சொல்லிக்காங்க, எவ்வளோ குயிக்காக இந்த புள்ளையோட ஆப்ரேஷனை செய்யணுமோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த புள்ளையோட உயிரை காப்பாற்ற இயலும்னு சொல்லி அல்லாட உதவியை கொண்டு இவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு போய்த்து ரீலா ஹாஸ்பிட்டலில் தான் இந்த சர்ஜரியை பண்ணணும். ஒரு கோடியே முப்பது லட்சம் அதுக்கு செலவாகுது. இவங்க வந்து ஊர் மக்கள் கிட்ட அப்படி ட்ரை பண்ணி இப்போ ஒன்பது லட்சமாக இவங்களுக்கு சேர்த்து கொண்டிருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு கோடியே இருபது லட்சமாக இவங்களுக்கு தேவைப்படுது. இன்ஷா அல்லாஹ் இந்த பார்க்குற எல்லாரும் சகோதர சகோதரன்மாரு இந்த புள்ளையோட நிலைமையை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். நாளுக்கு நாள் பவுரு வந்து முன்னுக்கு வீங்கி கொண்டே போகுது. இந்த புள்ளையால் எழுப்பி நடக்கக்கூட இயலா, சாப்பாடு தின்னேலா, பேசலா, சரியானமாய் இந்த சின்ன புள்ள கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு அல்லாவுக்காக வேண்டி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உள்நாட்டு சகோதரர்கள் வெளிநாட்டு சகோதரர்கள் எல்லாரும் இந்த புள்ளையோட உயிரை காப்பாற்றுறதுக்கு அல்லாட உதவியை கொண்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். சின்ன தொகை என்றாலும் பரவாயில்லை, போட்டு இந்த புள்ளையோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உதவி பண்ணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவருக்கு ஒரு வருஷமும் இப்போ பத்து மாதம், ரெண்டு ஒன்றரை மாதத்திலே இவருக்கு ஒரு இவர் மஞ்சளாகி ஆப்ரேஷன் ஒன்று பண்ணினேன். ஈரலேருந்து பித்தத்து போகிற வழி ஒன்று அடைஞ்சுண்டு அது ரெண்டு மாதமாகக்குள்ள பண்ணி அப்போ அது சரி வரல. அது நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரல் அசுராகி கொண்டே போகிறேன்னு சொல்லி சென்னங்கள்ட்ட. அதுக்கப்புறம் இப்போ கடைசி எங்களோட ஒரு கிளினிக்கில் தான் சென்னை விட நல்லாவே பழுதடைஞ்சி கரைஞ்சி இப்போ ஒரு சின்ன ஒரு துண்டொன்று தான் ஈச்சி அப்படின்னு சொல்லி சென்னை. நாளுக்கு நாளாக இவருக்கு ஏலா ஒரு பீங்கி கொண்டு பௌத்தால தண்ணி எடுத்தும் அப்படித்தான் நிலைமை இவர்கிட்ட நடக்கையில திண்ணிய குளிச்செல்லாம் குறைச்சல். எல்லாரும் மக்கள்கிட்ட நான் கேட்கி இவரை ஆப்ரேஷனுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று செஞ்சு இவரை உசுரை காப்பாற்ற சொல்லித்தான் நாங்கள் கேட்கி.
சர்ஜரி பண்ணதுக்கு இவருடைய ஈரல் இந்த இந்த நாளுக்கு நாள் இப்போ அந்த கரைஞ்சு கொண்டே போகிற டாக்டர் இப்போ நாங்கள் டாக்குமெண்ட்டில் இந்தியா அனுப்பினா டாக்டர் பார்த்து சொல்லிச்சு குயிக்காக இப்போ எண்ணி மட்டும் குயிக்காக ரெண்டு மாதத்துல ஒன்றரை மாதத்துல வந்தால் சர்ஜரி பண்ணிடலும் சொல்லி. இப்போ எண்ணத்தில் தான் ஒரு துண்டு எடுத்து ஈரலில் ஒரு துண்டு எடுத்து தான் புள்ளைய வச்சதுக்கிச்சு. இப்போ நானும் அந்த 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 நாளைக்கு தேடி தேடி குளிச்சு ஆட்டோ ஓட்டி தான் ஆட்டோ தான் ஓடியே.
இந்த வீடியோவை உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு, அப்போ உங்களோட ஃபேஸ்புக் பேஜில், அப்போ டிக்டாக், உங்களோட சோஷியல் மீடியா என்ன இருக்கோ அந்த சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை உங்களுக்கு ஏழுமான மாதிரிக்கு ப்ரொமோட் பண்ணி இந்த புள்ளையோட உசிரை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் உதவி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏழுமான மாதிரிக்கு எந்தெந்த சைடில் இந்த வீடியோவை அனுப்ப எல்லா சைடுக்கும் அனுப்பி இந்த புள்ளைக்கான சல்லியை சேர்த்து கொடுவோம் இன்ஷா அல்லாஹ். இவங்களோட ஊர் வந்து பேருவல கங்கானங்கொட. இனி இவங்களோட கண்டாக்ட்ஸ் நம்பர், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோவில் போடுவேன். இனி இவங்களுக்கு கால் பண்ணி பேசி பார்த்து உங்களால் ஏண்டிய உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோவை மின்மொத்தர் பார்க்கறதுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி இந்த பிள்ளையோட உசிரை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை கொண்டு தருவான் இன்ஷா அல்லாஹ்.